வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் விருந்தோம்பல் பாடத்தில் தரப்பட்டிருக்கிற மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? இந்த பாடத்துக்கு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஆனா இந்த வருடம் தரப்பட்டிருக்கிற புதிய பதிப்புல ஒரு கேள்வியை கூடுதலா கேட்டிருக்காங்க. அதனால நாம இந்த விருந்தோம்பல் பாடத்துக்கு புதுசாவே ஒரு காணொலியை போட்டுடுறோம். முதலில் கற்பவை கற்றபின். 1. வள்ளல்கள் எழுவரின் பெயர்களை தொகுத்து எழுதுக. நமக்கு நல்லா தெரியும் கடையேழு வள்ளல்கள். கடையேழு வள்ளல்கள்னு இல்ல, முதல்ல முதலேழு வள்ளல்கள் இருக்காங்க, அப்புறம் இடையேழு வள்ளல்கள் வராங்க, அதுக்கப்புறம் தான் கடைசியில கடையேழு வள்ளல்கள் வராங்க. இவங்க எல்லாருடைய பெயருமே நான் கொடுக்குறேன். உங்களுக்கு விருப்பமான 7 பெயரை நீங்க எடுத்து எழுதிக்கலாம். முதல்ல முதலேழு வள்ளல்கள்: சகரன், காரி, நலன், துந்துமாரி, நிருதி, செம்பியன், விராடன். அடுத்தது இடையேழு வள்ளல்கள்: அக்குரன், அந்திமான், கர்ணன், சந்தன், சந்திமான், சிசுபாலன், வக்கிரன். கடைசியா கடையேழு வள்ளல்கள். இவங்களதான் நாம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். பேகன், பாரி, காரி, ஆயண்டிரன், அதியமான், நல்லி, ஓரி. மொத்தம் 21 வள்ளல்கள் பெயரை கொடுத்துருக்கோம். இந்த 21 பேர்ல இருந்து நீங்க ஏதாவது 7 எடுத்து எழுதிக்கலாம். அடுத்தது மதிப்பீடு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. 1. மரம் வளர்த்தால் டேஷ் பெறலாம். மரம் வளர்த்தால் மழை பெறலாம் இல்லையா? மழைக்கு இன்னொரு பெயர் தான் மாரி. எப்படி விடை எழுதலாம்? மரம் வளர்த்தால் மாரி பெறலாம். 2. நீருலையில் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். விடை: நீருலையில் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நீர் கூட்டல் உலையில், நீருலையில். 3. மாரி கூட்டல் 1 என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஷ். விடை: மாரி கூட்டல் 1 என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் மாரியொன்று. அடுத்தது குருவினா. பாரி மகளிரின் பெயர்களை எழுதுக. பாரிக்கு 2 மகள்கள், அங்கவை, சங்கவை. அந்த பெயரை தான் நாம எழுதணும். எப்படி எழுதலாம்? பாரி மகளிரின் பெயர்கள் அங்கவை, சங்கவை என்பதாகும். அடுத்தது இரண்டாவது கேள்வி. பொருளேதும் இல்லாத வீடுகளே இல்லை எவ்வாறு? இதற்கான விடை புத்தகத்தில் இருக்கு. அதாவது பாடலுக்கு கீழே சொல்லும் பொருளும் தரப்பட்டிருக்கா? அதுக்கும் கீழே வந்தீங்கன்னா பாடலின் பொருள்னு இருக்கு இல்லையா? அந்த பாடலின் பொருளை அப்படியே எடுத்து எழுத வேண்டியதுதான். என்ன தரப்பட்டிருக்கு? மழையின்றி வறட்சி நிலவிய காலத்தில் பாரி மகளிரான அங்கவை, சங்கவை ஆகியோரிடம் பாணர்கள் இறந்து நின்றனர். பாரி மகளிர் உலை நீரில் பொன்னிட்டு அவர்களுக்கு தந்தனர். அதனால் பொருளேதும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்பதை அறியலாம். இதை எடுத்து எழுதுங்க.
அடுத்தது சிந்தனை வினா. முதல் கேள்வி, தமிழர்களின் பிற பண்பாட்டு கூறுகளை எழுதுக. அது என்ன பிற பண்பாட்டு கூறு? முதன்மையான பண்பாட்டு கூறு விருந்தோம்பல். அதை தான் நாம இங்க பார்த்துட்டோம் இல்லையா? இந்த விருந்தோம்பல் இல்லாம மற்ற என்னென்ன பண்பாட்டு கூறுகள் இருக்கு நம்ம நாட்டுலங்கிறத நாம எழுதணும். முயற்சி செய்யலாமா? வீரம், கொடை, நட்பு, காதல், கற்பு, ஆன்மீகம், விரதம், பண்டிகை, திருவிழா, திருமணம், ஒழுக்கம், நாகரிகம், இரக்கம், அன்பு, இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இவை அனைத்துமே நம்முடைய பண்பாட்டு கூறுகள் தான். சரிங்களா? அடுத்தது இரண்டாவது சிந்தனை வினா, நீங்கள் அறிந்த விருந்தோம்பல் பற்றிய பழமொழிகளை எழுதுக. இந்த கேள்வியை தான் கூடுதலா கேட்டிருக்காங்க. விருந்தோம்பல்கள் பற்றிய பழமொழிகள் நிறைய கிடைக்கல, பழமொழியா கிடைக்கல. மற்றபடி செய்யுள்களில் உள்ள மேற்கோள்கள் நிறையவே கிடைக்குது. நம்ம கிட்ட பழமொழிகள் தான் கேட்டிருக்காங்க இல்லையா? அதனால ஒரு சிலவற்றை பார்க்கலாம். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண். இங்க மருந்துன்னா அமிர்தம் என்பது பொருள். சரிங்களா? மருந்துன்னா நாம சாப்பிடுற மருந்துன்னு எடுத்துக்க வேண்டாம். அமிர்தம் என்பது பொருள். அமிர்தமாவே இருந்தாலும் நாம விருந்தினர்களோடு சேர்ந்து சாப்பிடணும். அதை தான் இப்படி சொல்ல வராங்க. அடுத்தது தேனும் தினைமாவும் தேவர்க்கு அமிர்தம், விருந்தும் மருந்தும் 3 நாள்கள், இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர். அடுத்தது ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும். எட்டி பழுத்தென்ன ஈயார் வாழ்ந்தென்ன. எட்டின்னா எட்டி பழம். எட்டி பழம் ரொம்ப கசக்கும். அது பழுத்ததுனால யாருக்கும் எந்த பலனும் இல்லை இல்லையா? அதனாலதான் எட்டி பழுத்தென்ன ஈயார் வாழ்ந்தென்ன. ஈயாதார்னா இங்க அடுத்தவங்களுக்கு எதுவும் கொடுக்காதவங்க வாழ்ந்து என்ன பிரயோஜனங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இதை நாம விருந்தோம்பல் பொருள்லையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஒப்பிட்டவரை உள்ளளவும் நினை. இது விருந்தோம்பல் செய்தவங்களை குறிக்காது. விருந்து சாப்பிட்டுட்டு போனாங்க இல்லையா, அவங்களுக்கு நன்றி உணர்வு இருக்கணுங்கிறத இந்த பழமொழி சொல்லுது. சரிங்களா? அடுத்தது நல்ல வரவேற்பு பாதி விருந்து. தடபுடலா சமைச்சாதான் விருந்துன்னு இல்லை, முதல்ல நல்ல வரவேற்பு கொடுத்தாலே அது பாதி விருந்து கொடுத்ததுக்கு சமம். அடுத்தது அன்னம் இட்டவர் வீட்டில் கன்னம் இடலாமா. அதாவது நமக்கு விருந்தோம்பல் செஞ்சவங்க வீட்டுக்கு நாம எந்த துரோகமும் செய்யக்கூடாது. அதை தான் இந்த பழமொழி குறிக்குது. கடைசியா உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. மாணவர்களே, இன்று நாம் விருந்தோம்பல் பாடத்தில் கேட்கப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.